முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா. இன்று 8/4/2025 தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
சிறுவாபுரி முருகனை 9 செவ்வாய்களில் வணங்கி வர வாழ்வில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். 9 செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்று முருகனை வணங்குவதால் ஜாதக ரீதியான கோளாறுகள் தணிந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். அது மட்டுமல்லாது திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். பங்குனி மாதம் 25-ம் தேதி, ஆங்கில தேதி 08.04.2025 செவ்வாய்க்கிழமை சர்வ ஏகாதசி தினமான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்ற அதிகாலை முதலே வரத் தொடங்கிவிட்டனர். இங்கு வர இயலாத பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற எல்லாம் வல்ல சிறுவாபுரி முருகனை வேண்டிக் கொள்கிறோம். PEN TV TAMIL சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
திறமையாக செயல்பட்டு காவல்துறையும் கோயில் நிர்வாகமும் நமது பக்தர்களின் தரிசனத்துக்கு விரைவாக இன்று ஒரு 12 மணிக்குள் அவ்வளவு பக்தர்களும் தரிசனம் முடிந்து சிறுவாபுரி கோயிலை வெறிச்சோடியது. நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் மிகுந்த நன்றி, பாராட்டத்தக்க விஷயம்.
ఈరోజు సిరువాపురి గుడిలో చాలా మంచిగా దర్శనం జరిగింది. అందరు లైన్లో లైన్గా వస్తున్నారు. ఎవరి రికమెండేషన్స్ ఎవరిది ఏం ఇంకా మీకు చెల్లుబడి అవ్వదు. అందరు లైన్లో రండి, మంచిగా స్వామిని దర్శనం చేసుకొని త్వరగా 2 hours లోపల ఇంటికి వెళ్ళిపోవచ్చు. స్వామి మంచిగా దర్శనం ఇస్తున్నారు. చాలా అందంగా ఉన్నారు మురుగన్.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செவ்வாய்க்கிழமை தோறும் 6 செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா, தொடர்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியம் நடைபெறும்னு ஒரு ஐதீகம். ஸோ அதனால தான் எல்லா மக்களும் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ கூட்டம் கூடியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா முருகனை தரிசினா நீங்கள் நினைச்சது நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரெட்ஹில்ஸ்லேருந்து வரோம் நாங்கள். சிறுவாபுரிக்கு ஆறாவது வாரம் இது. குழந்தை பேசணும்னு வேண்டிட்டு வந்துட்டு விளக்கு போட்டுட்ருக்கேன். முருகரோட அருளால் அவன் நல்லபடியாக பேசணும். அதுதான் எங்களோட கவலையே. முருகர் எங்களுக்கு துணையாக நிற்கணும்.
பெயர் சொன்னீங்களா?
காசி.
முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பேர் பாப்பா பேர், பாப்பா பேர்
ஆத்மிகா ஆத்மிகா ஆத்மிகா. விட சாமியை பார்க்கணும்னு ஒரு ஆசையில தான் வரோம்.
தூக்கம் இங்கே பாரு. பேர் பாப்பா பேர்
என் பேர் யோகி, பாப்பா பேர் சயந்திகா.
இந்துமதி. எத்தனாவது வாரம் இது?
இது 23வது வாரம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூணு தடவை சொல்லுங்க, மூணு தடவை.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இருக்குது. வராங்க முருகர் கோயிலுக்கு, நல்லா நடக்குது. நாகத்தம்மா கோயிலாண்டு வராங்க, விளக்கு ஏத்துறாங்க, எல்லாம் நல்லா நடக்குது. வரவங்களுக்கு முருகருக்கு ஆசீர்வாதம் நல்லாவே நடக்குது. எல்லாம் நல்லா நல்லபடியாக வீடு வாசல் நல்லா கட்டுறாங்க. கல் வச்சு 6 கல் வச்சு வீடு கட்டுறாங்க. அவங்களுக்கு நடக்குது. அவங்களுக்கு வீடு கட்டி முடிக்கும். 6 வாரம் வராங்க, வீடு கட்டி தொடர்ந்து 6 வாரம் வராங்க. அவங்களும் நல்ல மாதிரியா வீடு கட்டி முடிக்கிறாங்க. ஏதோ இல்லாத ஏழைங்களுக்கு புடவை வேஷ்டி அதான் இது கொண்டாந்து கொடுக்குறாங்க. நல்ல மாதிரி நடக்குது.
இருக்கோம், வீட்டுக்காக வேண்டின்னு இருக்கோம்.
எவ்வளோ நேரம் வந்துட்டு இருக்கீங்க லைனில்?
இப்போ வா, 1 hour ஆயிடுச்சு.
வேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்கையில் வேலையா, வட்டி வேலையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த பள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவளு முத்து பவளு பெமானே, தங்க வயிறு பவளு முத்து பவளு பெமானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெமானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெமானே, முருக பெமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, முருகா வெற்றி வேல் முருகா, முருகா வெற்றி வேல் முருகா, முருகா வெற்றி வேல் முருகா. போதுமே இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வல்லலே நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளை மலை மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளி மலை மகனே விலையாகி வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. ஆண்டி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலமனைத்தும் பெறகருள்வாய் முருகையா. ஆண்டி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலமனைத்தும் பெறகருள்வாய் முருகையா.